வணக்கம் எல்லாருக்கும். என் பேர் Sindhuja. We are coming from Bangalore. My husband Mahadev. நாங்கள் சர்ரை பார்க்குறதுக்கு, கேப்டன் சார் விஜயகாந்த் சாரை பார்க்குறதுக்கோசரமே சென்னைக்கு வந்தோம். கொஞ்சம் தமிழ் அப்படி இப்படி தான் இருக்கும், ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ என் daddy, N mother from basically we all are அவரோட ரொம்ப பெரிய பிக் ஃபேன். அவரை பார்க்கணுன்ட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி இவர் ஃப்ரீயானதுனால இன்றைக்கி கூட்டிகிட்டு வந்தார். ஃப்ரீ இதுக்காகவே ஃப்ரீயானார். ப்ளஸ் இவரை பற்றி உங்களுக்கே தெரியும், நாங்கள் எதுவும் பாசிட்டிவ் அந்த மாதிரி நெகட்டிவ் we are don't அந்த நான் பேசுகிறதுக்கு விரும்பலை. பாசிட்டிவ் வந்து இவரை பற்றி என்ன சொல்லணுன்னா, டெய்லி அன்னதானம் நடக்கிறதா இருக்கட்டும், அன்னப்பிரசாதம் கொடுக்கறதா இருக்கட்டும், அப்புறம் ரொம்ப நிறைய நல்ல குட் திங்ஸ் பண்ணியிருக்காரு. So we are glad to inform you that we are big fan for Vijayakanth sir and thank you. இன்றைக்கும் என்றைக்கும் எங்கள் நெஞ்சில் விஜயகாந்த் சார். ஆக்சுவலி அவர் இறந்தப்போ எங்களுக்கு பெங்களூர், நாங்கள் ஹஸ்பண்ட் நானும் தும்கூரில் இருந்தோம். My daddy in Bangalore. நாங்கள் பெங்களூருக்கு ஆன் the வேல இருந்தோம். டேடி இந்த மாதிரி கால் பண்ணி அவர் விஜயகாந்த் சார் இறந்துட்டார் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப sad. Black day of our Chennai, தமிழ்நாடுன்னு நினைக்கலாம், பிளாக் டே அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லோரும் டிப்ரெஷன். My dad actually அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருந்துச்சு. காலில் வந்து லெஃப்ட் கால் வந்து ஆக்சிடென்ட், அது எங்கே தும்கூர்லேயே ஆனது அவருக்கு. தும்கூரில் ஆகிட்டு பெங்களூருக்கு நாங்கள் ஆன் the வேல இருந்தோம். டேடி வந்துட்டு அந்த ஆக்சிடென்ட் ஆன இருந்தாலையும் அவர் சென்னைக்கு சரை பார்க்குறதுக்கோசரம் வந்திருந்தார். அவரால் பார்க்க முடியல, ரொம்ப க்ரௌட் இருந்துச்சு, ஆக்சிடென்ட் வேறு ஆயிருந்துச்சு. வெளியே சம்திங் என் ஃப்ரெண்டு இங்கே தினேஷ் அப்படின்ட்டு இருக்கான், அவங்க வீட்லேயே ஸ்டே ஆகி அவன் ஆக்சுவலி பேக் பெங்களூருக்கு அவர் பேக் வந்துட்டார். அண்ட் ஒன் மோர் என்ன அப்படின்னா, my mom was 2 நாளாக அவர் ஆல்மோஸ்ட் 3 or 4 டேஸ்ன்னே வச்சுக்கலாம், அவர் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தார். மம்மி இங்கே வரணுன்ட்டு இருந்தாங்க இந்த முறை, பட் அவங்களால முடியல. நெக்ஸ்ட் முறை கன்ஃபார்ம் வருவாங்க. அண்ட் இது ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக பிளேஸ்ன்னு நினைக்கிறேன். I want to say that actually. நிறைய பேர் இங்கே மினிஸ்டர் ஆகட்டும், ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், எல்லோரும் இறந்துருக்காங்க. பட் விஜயகாந்த் சார் சமாதிக்கு வர்றது வந்து சம்திங். இங்கே வந்து கோயிலில் நம்ம எப்படி கோரிக்கை, ஐ மீன் வேண்டிக்க வைக்கிறோமோ அந்த மாதிரி எல்லோரும் இங்கே வந்து அவங்கக்கிட்ட வேண்டுறதா இருக்கட்டும். ஏன்னா அது நடக்குன்ற ஒரு நம்பிக்கை. அதனால் நாங்கள் இங்கே வரோம். ப்ளஸ் என்னன்னா, அவர் மனித உருவில் இருக்கும் கடவுள். இப்பயும் கடவுள் தான் அவர். எப்பயுமே நம்ம கூட வென்னவர் அவர் இருந்து ஐ மீன் நான் செத்துருக்காங்கன்னு சொல்கிறதுக்கு சொல்லவே வாய் வரலன்னு நினச்சிக்கலாம். ஏன்னா நம்ம கூட இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கலாம். Why? Because some positivity இங்கே இருக்குது. அன்னதானம் இருக்கட்டும், நிறைய இல்லாதவங்களுக்கு யார் ஃபுட்டு கொடுக்குறாங்களோ அவர் தான் உண்மையான கடவுள். அது வந்து விஜயகாந்த் சார்கிட்ட இருக்குது. ப்ளஸ் என்னென்னா அவங்க தொண்டர்கள் ஆகட்டும், அவங்க ஃபேன்ஸ் ஆகட்டும், எல்லோரும் அதை ரன் பண்ணிட்டு வராங்க. பிரேமலதா விஜயகாந்த் மேம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கும் ரொம்ப thanks சொல்லணுன்ட்டு, ஐ மீன் என்ன சொல்கிறது, தமிழில் சொல்ல வரல, சாரி, thanks சொல்கிறேன். அண்ட் எல்லோரும் ரொம்ப பாசிட்டிவாக வைப்ரண்ட்டாக இருக்காங்க இங்கே. Thank you for that.